வணக்கம் மக்களே. இன்றைக்கி யூடியூப்பில் சும்மா அப்படியே என்னென்ன நடக்குது அப்படின்னு ஒரு ரவுண்ட் பார்க்கும்போது ஒரு சகோதரி பற்றியான ஒரு வீடியோ ஒன்று பார்க்க நேரிட்டுச்சு. ஒரு குழந்தையின்மைக்காக மருத்துவம் பெற்றுக்கொள்கின்ற ஒரு சகோதரி கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க வலியால் வேதனையால் அப்படிங்கிறத கேட்டு எனக்குமே ரொம்ப மனசு வருத்தமாயிடுச்சு. குழந்தை இல்லைன்னு சொல்லி காமிக்கிற வலியை தாண்டிலும் இப்போ அவங்க படுற ஒரு வலி வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியாது. கண்டிப்பாக அந்த சகோதரி கூடிய விரைவில் அழகான குழந்தையை பெற்றெடுத்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த சகோதரிக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், குழந்தை பெறத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு மன அமைதி வேணும். மன அமைதி இருந்தால் தான் நீங்கள் எடுத்துக்கூடிய மருத்துவம் உங்களுக்கு சரியான அளவில் பயனளிக்கும். மன அமைதி வேணும் அப்படின்னா அதை நீங்கள் தயவுசெய்து வெளியில் தேட முடியாது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் தான் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். ஸோ நீங்கள் இதை பற்றி எதையும் பேசாமல் அடுத்தவங்களோட அமைதியை கெடுக்காமல் இருந்தாலே உங்களுக்கான அமைதி உங்களை தேடி வரும். இறைவன் அருளால் நீங்கள் அமைதி அடைஞ்சு அழகான குழந்தையை பெற்றெடுக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.